எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார். மேச ராசி காலப்புருஷ தத்துவத்துப்படி முதலாவது ராசி மேச ராசி. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேச ராசிக்காரங்களுக்கு சாதகமான நேரம் எப்ப, பாதகமான நேரம் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு அதாவது இப்ப ஏழரை சனியிலேயே விரையச்சனி அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி உண்டா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி கிடையாது. அப்ப உங்களுக்கு வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவதுன்றது வந்து இயல்பு நிலையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சனி பகவான் இயல்பு நிலையில தான் இருப்பார். அப்படின்னா முன்னோக்கி தான் வந்துட்டு இருப்பார். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாசம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழரை சனியிலேயே விரைச்சனி நடக்கும்போது சனி பகவான் முன்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து அப்ப கொஞ்சம் அந்த ஏழரை சனியுடைய தாக்கம்ன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதனுடைய தாக்கம் உங்களுக்கு குறையணும் அப்படின்னா நீங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா சுப விரய கடன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சுப விரய கடன், கடன் வாங்கியாவது ஒரு முதலீடு பண்ணிக்கிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாசம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் சனி பகவான் அவர் இயல்பு நிலையில் இருப்பாரு. அதனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்ப மேசராசிக்காரங்களுக்கு நான் சொல்ற இந்த ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் வண்டி வாகனம் ஏவ தேவை போக்குவரத்து பழகக்கூடிய இடம், மெயினாக பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு போறாரு. அப்ப வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாருன்னா இயல்புக்கும் மாறாக வேலை செய்வார். அப்ப அதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது சனி பகவான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் பதினோரு தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்கரத்தில் இருப்பாரு. அதாவது ஒரு நாலரை மாத காலம், அதாவது நூத்தி முப்பத்தி எட்டு நாள், நாலரை மாதம் சனி பகவான் வக்கரத்துக்கு போவாரு. அந்த வக்கரத்துக்கு போகக்கூடிய நேரத்துல தான் மேச ராசிக்கு அதாவது மனயோகம் உண்டு. நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்கணுன்ற ஆசை இருக்கும் பாத்தீங்களா?
நமக்கு தேவையான மொபைல் வாங்கியாச்சு, நமக்கு தேவையான வண்டி வாங்கியாச்சு, நமக்கு தேவையான அதாவது ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்கியாச்சு. அப்போ சொந்த வீடு எப்போ வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு அதாவது நான் சொல்கிற மாதிரி ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினோரு தேதிக்குள்ளார நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. அதாவதுன்றது உங்களை நீங்கள் முயற்சி எடுக்கலைன்னா கூட அதுவாகவே உங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடும். ஏன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது அப்போ உங்களுக்கு அந்த மனயோகம் மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதாவது கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, இடம் விஷயம், மண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா மற்ற டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இயல்பு நிலையில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அதனால கண்டிப்பாக தடைகள் கொடுக்கறது தான் பார்ப்பாரு. இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைக்கு வர்றது தலப்பா கூட போகணும்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா சுப விரயம் ஒன்று பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அசையா சொத்துக்களை போடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. சரிங்களா? அப்ப இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்துல இப்ப குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்ப ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினோரு தேதி வரைக்கும் ஒரு எழுபது நாள் குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். சுமாராக தான் இருக்கும். அதாவது நான் சொல்றது ஒரு எழுபது நாள், ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும் ஒரு எழுபது நாள் சுமாராக தான் இருக்கும். ரொம்பவும் அதாவது ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த முயற்சி பண்ண வேண்டாம். அப்படி முயற்சி எடுத்து பண்ற விஷயம் கண்டிப்பா கொஞ்சம் காலதாமதப்படுத்தி தான் கொடுப்பான். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து அதுக்கப்புறம் பார்த்தா ஜூன் மாசம் ஒரு தேதி வரைக்கும், ஆனா ஜூன் ஒன்று தான் குரு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி ஆகுது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இந்த மார்ச் பன்னெண்டுல இருந்து அதாவதுன்றது ஜூன் ஒன்று வரைக்கும் எண்பத்தி ஒரு நாள், அதாவது ரெண்டே முக்கால் மாதம் சூப்பரா இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது வேலையில் இருக்கிற தடைகள் முதல்ல விலகும். வேலையில் இருக்கிற தடைகள் விலகும், தொழிலில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சங்கடங்கள் சரியாகும், புதுசா வண்டி வாகனம் இந்த மாதிரி மண்ணு அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த மாதிரி நேரத்துல தான் உங்களுக்கு அது அமையும். சரிங்களா? சனி பார்த்தா உங்களுக்கு ஏழாவது மாசத்துக்கு மேலதான் கொடுக்குறாரு. ஆனா குரு பகவான் பார்த்தா மார்ச் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே கொடுத்துட்றாரு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்று வரைக்கும் தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வேலையே இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும். சரிங்களா? உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம போராடிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யாகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. நம்மளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் சந்திச்சிட்டீங்க. அப்ப நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்னு வரைக்கும் குரு பகவான் வந்து அதாவதுன்றது இயல்பு நிலையில் இருப்பாரு, சூப்பரா வேலை செய்யும். அப்பதான் உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையும். அப்ப ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம்ன்றது வந்து பார்க்கும்போது அக்டோபர் முப்பது வரைக்கும் குரு பகவான் வந்து கடகராசியில் இருப்பார். நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருப்பார். அப்ப அந்த சுகஸ்தானத்துல இருக்க வேண்டிய குரு என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஹெல்த் மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம், உடல் உபாதைகள் எல்லாம் கண்டிப்பா சரியாகும், நமக்குள்ளார ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கொடுத்துருவார். எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி நம்ம வந்து குழப்பத்துல இருந்து வந்த நமக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் கொடுத்துருவாரு. நான் சொல்ற மாதிரி கரெக்டான்றது ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாள், அதாவது அஞ்சு மாசம் கடகராசிக்கு வரக்கூடிய குரு கட்ட அதாவது அக்டோபர் முப்பது தேதி வரைக்கும் இந்த அஞ்சு மாசம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். இடம் பிரச்சனையும் தீரும், ஹெல்த் பிரச்சனையும் மாறும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் முப்பதுல இருந்து டிசம்பர் மாசம், அதாவதுன்றது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு தேதி வரைக்கும். சரிங்களா? அப்ப குரு பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அதாவதுன்றது கடகராசிக்கு போயிடுவார். கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போயிடுவார், அதிசாரம் வாங்கி போயிடுவார். அந்த அதிசாரம் வாங்கி போகும்போது நாற்பத்தி நாலு நாள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் சிம்ம ராசிக்கு உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு போய் உட்காந்துருவார். அப்ப புத்திர பாக்கியம் இல்லாம இருந்த மேசராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வத்தை அள்ளி கொடுத்துருவார். நான் சொல்றது எப்ப, அதாவதுன்றது அக்டோபர் முப்பதுல இருந்து அதாவதுன்றது வந்து டிசம்பர் பதிமூணு வரைக்கும். ஏன்னா குரு வந்து அவர் வந்து சிம்மராசிக்கு போறார், உங்களுக்கு புத்திரஸ்தானத்துல உட்காந்துருவார், சூப்பரா வேலை செய்யும். இப்படி இருக்கும்போது அதே வீட்டுல வந்து டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் சிம்ம ராசியிலேயே வக்ர நிலை அடைஞ்சிருவார். அப்ப குரு ஆரம்பிக்கும் போதும் வக்ரத்துலதான் ஆரம்பிக்கிறாரு, முடியும் போதும் வக்ரத்துலதான் முடிகிறார். அப்ப குருவுடைய நிலைமை பாண்டவர்கள் நிலைமை, ஏன்னா பாண்டவர் நிலைமைன்ற மாதிரி இந்த குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்துல அஞ்சில் ஆறுல ஐந்து விதத்துல வராரு. கட்டன்றது ஃபர்ஸ்ட் வக்கரத்துல ஆரம்பிச்சு இயல்பு நிலைக்கு வந்து, அதுக்கப்புறம் கடகராசி குரு பயிற்சியாகி, அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு அதிசாரத்துல போய், அதுக்கப்புறம்ன்றது சிம்ம ராசியில வக்கரமாகிறார். அப்ப இந்த ஐந்து நிலையில வராரு, அதுதான் வக்கர நிலை அடை அடைகிறார். சரிங்களா? இப்படி இருக்க வேண்டிய குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல உங்களுக்கு கண்டிப்பா இருக்காது, நீங்க பயப்பட தேவையே இல்லை.
அப்ப இதை தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறார். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்னா சேருவீங்க. நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேங்க, அதாவது எங்க வீட்டுக்கு பிடிக்காத நான் கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாத கொஞ்சம் வீட்டு விட்டு நான் வெளியில வந்திருக்கிறேன், எனக்கு அவங்களுக்கு ஒரு அன்னோனியம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எப்ப வரைக்கும்? அதாவது டிசம்பர் ஆறு வரைக்கும், கிட்டத்தட்ட பதினோரு மாசம் உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் ராகு இருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி தான் ராகு கேது பெயர்ச்சாகுது. அப்ப கும்பராசியில் இருக்கிற ராகு மகரத்துக்கு போறாரு, சிம்ம ராசியில் இருக்கிற கேது கடகராசிக்கு வராரு. சரிங்களா? இப்படி வர நேரமெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சூப்பரா வேலை செய்யும். அப்ப லாபஸ்தானத்துல ராகு, ஏன்னா ராகுவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்னு. அப்ப ராகு உங்களுக்கு பதினொன்னாம் இடமா பார்க்கறதுனால அதாவது பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேர்றது, ரெண்டாவது வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுறது, அதே போக பார்த்தீங்கன்னா பூர்வ சொத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகிறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். இப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவணக்குடியில் இருக்குங்க இல்லைங்களா, அங்க ஒரு தடவை நீங்க இந்த வருஷம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன் உங்களுக்கு திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், சொந்த வீட்டில் போற பாக்கியம் கொடுக்கும், தொழில் இருக்கிற தடைகள் விலகும், மெயினா வந்து ஹெல்த் பிரச்சனை தீரும். இதை தாண்டி கடன் பிரச்சனைகள் அப்படியே உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான பிராப்தம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கொடுத்திருக்கிறாரு. நான் சொல்ற மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில், அது போக நான் சொல்ற மாதிரி கட்டான்றது ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவணக்குடி, இந்த ரெண்டு இடத்துல நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுன்றதெல்லாம் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா குங்கும கலர், குங்கும கலர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா காரோ வண்டியோ அது போக ஒரு யூஸ் பண்ற பொருளோ அல்லது துணிமணி ஆடை அலங்காரம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் குங்கும கலர்ல நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். சரிங்களா? அது போக உங்களுக்கு வந்து வீடு தெற்கு பார்த்து உக்காருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற பக்கம் வாசல் இருந்திருக்கலாம், ஆனா தெற்கு பார்த்து உக்காந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நிறைய மாற்றங்கள் நீங்க அனுபவிச்சு சொல்லுவீங்க. அப்ப இது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான்றது இன்னைக்கு நூறு சதவீதம் தன்னம்பிக்கையோட போராடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்குள்ளார நிறைய மாற்றங்கள் நிறைய வளர்ச்சிகளை மனசார சொல்ற நீங்க பார்க்கலாம். எது எப்படியோ இருபத்தி அஞ்சுல பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறுல நீங்க படமாட்டீங்க. பொண்ணும் பொருளும் உங்களை தேடி வரும். இது ஒரு நல்ல பிளாட்பாரம், நீங்க பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.